Hello friends, back to Bhavani lifestyle. என் தங்க பிள்ளைங்களா, நான் பெத்த பிள்ளைங்களும் பெக்காத பிள்ளைங்களும் வளர்ப்பு பிள்ளைங்களும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நல்லா இருக்கனால தான் உங்களுக்கு இந்த பதிவு, சரிங்களா? சாப்பிட்டாச்சா? மொத என்ன சாப்பிட்டீங்க? ஆஃபீஸில் இருக்கீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்க? லஞ்சில் என்ன சாப்பிட போகிறீங்க? நாளைக்கு சண்டே, நாளைக்கு எங்கே எங்கே ஊர் சுற்ற போகிறீங்க? எந்த படம் பார்க்க போகிறீங்க? அம்மா வீட்டுக்கு போகிறீங்களா? மாமியார் வீட்டுக்கு போகிறீங்களா? உங்கள் ஒய்ஃப்க்கு என்ன ஷாப்பிங் பண்ண போகிறீங்க? இந்த பெண்கள்லாம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன ஷாப்பிங் பண்ண போகிறீங்க? அம்மா போதும், சரிங்களா? இப்போ வந்து ஒரு சின்ன நம்ம பிள்ளைங்களோட அப்டேட். இந்த உலகத்தில் நம்ம எதுக்கு வாழ்கிறோம்? இந்த வயிற்றுக்காக தான். இந்த வயிறு தொப்பை வயிற்றுக்காக தான் வாழ்கிறோம். ஆமாம், பசி ரொம்ப மோசமானது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பசி வந்த உடனே மக்கள் எல்லாம் என்னை சுற்றி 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 நிற்காங்க. நான் மனுஷங்களை சம்பாரிச்சானோ மனுஷங்களோட அன்பு பாசம் சம்பாரிச்சானா எனக்கு தெரியல. ஆனால் இந்த பிள்ளைங்களோட அன்பு பாசம் நான் சம்பாரிச்சிருக்கேன். கடவுளுக்கு எத்தனை பேருக்கு இந்த கிருபை கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. கடவுள் எனக்கு இந்த கிருபையும் கொடுத்துருக்காரு. ப்ளஸ் எனக்கு கடவுள் ஒரு சின்ன வருமானத்தை கொடுத்து அந்த சின்ன வருமானத்தில் இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு என்னால் கொடுக்க முடியுதுன்னு நினச்சா கடவுளுக்கு நான் நன்றி சொல்லுவேன். சேர்த்து வச்சு நம்ம என்னங்க செய்ய போகிறோம்? போகும்போது நான் கொடியையும் அவுத்துட்டு விட்டுருவாங்க. அதனால் சேர்த்து வச்சுலாம் ஒன்றும் நடக்காது. பிள்ளைங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க சம்பாரித்து எடுத்துப்பாங்க. இருக்கிற வரைக்கும் இப்படி கொஞ்சம் நம்ம ஹாப்பியாக வாழலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் யாரும் இப்படி என்னை பெருமை கொண்டாடணும்னு நினைக்காதீங்க. நான் இந்த வீடியோ எதுக்கு உங்களுக்கு அடிக்கடி கொடுக்குறேன்னா, நான் செய்கிற மாதிரி நீங்கள் பத்து பேக்கெட் இல்லைன்னா கூட ரெண்டு பேக்கெட்டாவது போடுவீங்க. உங்கள் மனசு இளகி உங்கள் மேலே பாசம் வரும். அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு அடிக்கடி தந்துக்கிட்டு இருக்கேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் போதுன்னு சொல்கிறது இந்த சாப்பாடு மட்டும்தான். நம்ம வாசலில் யாரும் தேடி வந்து இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு ஒரு ஒரு பிடி பழைய சாதமாவது கொடுத்து அனுப்பி பாருங்களேன். நம்ம சாப்பிட்றோம் நம்ம சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ வரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பத்து ரூபா காசாவது கொடுத்து பாருங்கள். முடிஞ்சால் அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பசங்க இருக்காங்கன்னா உங்கள்கிட்ட நீங்கள் பிஸ்கெட் தான் வாங்கி தரணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க பழைய சோறில் கொஞ்சம் புளிஞ்சு வச்சு பாருங்கள். இவங்க அன்பு பாசத்தை கேட்கணும். இவங்க நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க? எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. நம்ம அன்பு பாசம் நம்ம அடித்தாலோ மிதித்தாலோ பசங்க கூட நம்மளை வந்து எனக்கு என்ன செஞ்சேன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. இவங்க நம்ம காலே சுற்றி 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 வருவாங்க. நான் யாரையும் குத்தம் காட்டி பேசலை, யாரையும் வருத்தப்பட்டு பேசலை. என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் இந்த பல வருஷமாக இந்த சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பண்ணுவீங்கன்னு ஒரு சின்ன அப்டேட். வேலைக்கு போகிறீங்களா? ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்று இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிள்ளைய பார்த்தா அந்த பிள்ளைய கொடுத்துட்டு போங்க. ரோக் இந்த பதிவு உங்கள் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியல. டாக் லவர்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேக்கெட் சாப்பிட்டாங்க. இந்த பசங்க இங்கே படுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுக்க போனால் இவங்க பின்னாடியே வந்து கத்துவாங்க லொல்லு லொல்லுன்னு. அதனால் இவங்களெல்லாம் தூங்க வச்ச பின்ன இவங்க தூங்கின பின்ன பாதி தூக்கத்தில் இருப்பாங்க. அந்த நேரம் வெளியே போய் பசங்க.